ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா Vijay Sethupathi அவரோட எபிசோட் பா ஸ்டார்டிங்கே பயங்கரமாக ஸ்டார்ட் ஆச்சு. அதுலேயே கையிலேயே வந்துட்டு இந்த தளபதி அவர்கள் தெரி படத்தில் வந்து கையில் சாட்டையோட வந்திருப்பார்ல அந்த குச்சி, அந்த மாதிரி கையில் அந்த ஹார்ன் சவுண்டு ஒலிப்பெருக்கி எடுத்து வந்தாப்புல. வந்த உடனே வந்துட்டு வச்சு செஞ்சார். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னார். அதில் பார்த்தா அங்கே வந்துட்டு சத்தியம் பண்ணுறாங்க. என்ன சத்தியம் பண்ணுறாங்க? யார் யார் பார்த்தா நம்ம விஜய் பார்வதியும் நம்ம கமருதும் சத்தியம் பண்ணுறாங்க. என்னையா இது, திடீர்னு பார்த்தா அடிச்சுக்கிறாங்க, திடீர்னு பார்த்தா முட்டிக்கிறாங்க, திடீர்னு பார்த்தா கட்டிக்கிறாங்க, ஒன்றுமே புரிய மாட்டேதுன்ற மாதிரி இருந்தது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பரஸ்பரமாக ரெண்டு பேரும் மாறி மாறி சத்தியம் பண்ணிக்கிறாங்க. ஒன்றை வச்சு நான் விளையாட மாட்டேன், என்னை வச்சு நீ விளையாடக்கூடாது. பின்னாடி ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து குத்திக்கவும் கூடாது, பேசிக்கவும் கூடாது. மெயினாக திவாகர்கிட்ட என்னை பற்றி நீயும் சொல்லக்கூடாது, நான் உன்னை பற்றி சொல்ல மாட்டேன். Kamrudeen சொல்கிறார், என்னை பற்றி தயவு செஞ்சு யார்கிட்டையும் சொல்லாத, மெயினாக திவாகர்கிட்ட சொல்லவே சொல்லாத, என்னை வச்சு நீயும் ப்ளே பண்ணிடாத, உன் ஜேர்னலிசம் மூலையும் எங்களுக்கு காமிச்சிடாத, உன்கிட்ட நானும் வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறேன், நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாகவே இருப்போம். அதே மாதிரி லவ் கண்டென்ட் நம்ம வந்து இதை வச்சு ப்ளே பண்ணக்கூடாது. அதாவது மெயினாக வந்து விஜய் பார்வதி சொல்கிறாங்க, என்னை வச்சு நீ லவ் கண்டென்ட்லாம் பண்ணிடாத, நம்ம ரெண்டு பேரும் குட் ஃப்ரெண்ட்ஸாகவே இருப்போம், அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி வந்துட்டு ஒரு ப்ராமிஸை போடுறாங்க. ஆஹா, இந்த கூட்டணி பயங்கரமான கூட்டணியாக இருக்குமே. ஏன்னா ரெண்டு பேருமே வாய் பயங்கரமான வாய். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கும் போது தான் பயங்கரமான பிரச்சனைகள் இந்த bigboss வீட்டுக்குள்ள வந்துச்சு. ஆல்ரெடி நிறைய அமக்கலங்கள்லாம் நடந்திருக்கு. இன்னும் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வேறு என்னென்ன அமக்கலம் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பண்ணுற அந்த ப்ராமிஸை பார்க்கும்போது ஒரு பலம் வாய்ந்த ப்ராமிஸாக இருக்கும் போல. அதாவது ஒரு ஃப்ரெண்டுக்கு மேலே இவங்க வந்து ஒரு விஷயம் பேசிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஜெயில், அது மட்டும் இல்லாமல் இந்த ஜெயிலில் வேறு வந்து ஒரு சம் ப்ராப்ளம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வேறு வந்தது. ஏன்னா டக்குன்னு ஒரு ஒரு தொடமலை கை வைப்பார், போடான்னு சொல்லிட்டு திட்டியிருப்பாங்க. ஸோ பேட் டச்சுன்னு அதை தான் அவங்க மீன் பண்ணுறாங்க. ஸோ என்ன நடக்க போய் தெரியல. ஆனால் ஒரு ஒப்பந்தத்தில் வந்து நிற்கிது, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள். கமருதீனும் விஜய் பார்வதி ஒன்றா இருந்தால் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களா? ஐயோ ஒன்று சேர்ந்தால் ப்ராப்ளம் தாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.